கடகராசிக்காரங்க புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க. பூ போல மனசு, கோபத்தை மறைச்சிட்டு சிரிப்பை மட்டும் காட்டக்கூடியவங்க. எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிச்சிடணும் அப்படிங்கிறக்காக கஷ்டப்பட்டு போராடக்கூடியவங்க. தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்குவாங்க. இதனால் பார்க்குறவங்க எல்லாருமே கடகராசியா, இவங்களுக்கு என்னப்பா சூப்பராக இருக்கிறாங்க, இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனால் சாப்பாடு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். கஷ்ட காலத்தில் திரும்பி பார்க்க கூட ஆள் கிடையாது. ஏதோ தட்டு தடுமாறி எந்திரிச்சு நிற்கிறப்போ உங்களை குறை சொல்கிறதுக்குன்னே நிறைய பேர் தேடி வருவாங்க. உங்கள் சொந்தக்காரங்க நண்பர்களுக்கு ஒரு தேவை இருக்குதுன்னா மட்டும்தான் உங்ககிட்ட வருவாங்க. அந்த தேவை முடிஞ்ச உடனே உங்களை தூக்கி போட்டுருவாங்க. மறுபடியும் அவங்க வந்து உங்ககிட்ட உதவின்னு கேட்பாங்க. அவங்க உங்களுக்கு முன்னாடி பண்ண துரோகத்தை எல்லாமே மறந்துட்டு மீண்டும் அவங்களுக்காக உதவி செஞ்சு ஏமாறக்கூடியவங்க தான் கடகராசிக்காரங்க. வாழ்க்கையில் எப்படியாவது முன்னேறணும் அப்படிங்கிறக்காக அதற்காக கஷ்டப்பட்டு தினம் தினம் உழைக்கக்கூடியவங்க தான் நீங்கள். வரக்கூடிய நாட்கள் இருந்து உங்களுடைய தலைவிதி அப்படிங்கிறது முழுவதுமாகவே மாறப்போகுது. அதாவது பார்த்தீங்கன்னா மே பதினான்காம் தேதி குரு பெயர்ச்சி நடக்க இருக்குது. மே பதினெட்டாம் தேதி ராகு கேது பெயர்ச்சி நடக்க இருக்குது. இப்போ இந்த குரு பெயர்ச்சியானது நடக்க ஸ்டார்ட் ஆயிருச்சு. இதன் மூலமாக நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றத்துக்கு கடகராசிக்காரங்க போக போறீங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. ஏன்னா கடந்த ரெண்டு மூணு வருடமாகவே பார்த்தீங்களா அஷ்டமத்து சனியால் வந்து கடகராசிக்காரங்க மிகப்பெரிய சிக்கலையும் துன்பங்களும் கஷ்டங்களும் அதிகமாக உங்கள் வாழ்க்கையில் கடந்த காலகட்டங்களில் இருந்திருக்கும். என்னடா நம்ம வாழ்க்கை இப்படியே இருந்துருச்சு, நம்ம வாழ்க்கை மற்ற ராசிக்காரங்க மாதிரி நல்லபடியாக இருக்க மாட்டோமா அப்படின்னு தினம் தினம் நினைச்சிருப்பீங்க. இனி இந்த மே பதினான்காம் தேதிக்கு பிறகு குரு பெயர்ச்சி மூலமாக நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றத்துக்கு கடகராசிக்காரங்க அடியெடுத்து வைக்க போறீங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. அது மட்டும் இல்லாமல் இந்த மே மாதத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐந்து கிரகங்களுடைய சேர்க்கையும் ஒன்றாக இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா மீன ராசியில் சூரிய பகவான், புதன் பகவான், ராகுகேது பகவான், சுக்கிர பகவான், சனி பகவான் இவங்க அஞ்சு பேரும் இந்த மே மாதத்தில் ஒன்றாக சஞ்சாரம் பண்ணுறாங்க. இந்த மே மாதத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கடகராசிக்கு நல்ல ஒரு ராஜயோகத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே பார்க்கப்படுது. கடந்த காலகட்டங்களில் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதையெல்லாமே இழந்துட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறீங்களோ அது அனைத்தும் மீண்டும் பெறக்கூடிய ஒரு காலகட்டமாகவே இனி வரக்கூடிய ஆறு ஏழு மாதங்கள் அப்படிங்கிறது பார்க்கப்படுது. இனி இந்த ஆறு ஏழு மாதத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கடகராசிக்கு நல்ல ஒரு ராஜயோகம்னே சொல்லலாம். தொழிலில் நல்ல ஒரு முயற்சி எடுப்பீங்க. வேலை இல்லாத நபர்களுக்கு நல்ல ஒரு வேலைக்கு கவர்மெண்ட் வேலையாக இருக்கலாம், இல்லை பிரைவேட் ஜாப்பாக இருக்கலாம், நல்ல ஒரு வேலை அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்கும். ஒரு பத்து ரூபா லாபம் வர இடத்துல இனி இந்த குரு பெயர்ச்சி மூலமாக உங்களுக்கு நூறுரூவா அப்படிங்கிறது லாபமாக கிடைக்க போகுது. நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றத்தை க கடகராசிக்காரங்க அடைய போகிறீங்க. கடந்த காலகட்டங்களில் இந்த அஷ்டமத்து சனியால் உங்களுடைய வாழ்க்கையில் நல்லது நடக்க போகுதுன்னு கடகராசிக்காரங்க நினச்சிட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு அந்த டைமில் ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தான். புதுசாக ஒரு பிரச்சனையும் கஷ்டமும் தானாகவே உங்களை தேடி வந்திருக்கும். கடகராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்தாங்க, சொத்துக்களை இழந்தாங்க, தனக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளையுமே இழந்தாங்க. கடைசியாக நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிற்கிறதா இருக்குது, எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலன்னு சொல்லிட்டு இருக்காங்க.
இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியலை சாமி, தயவு செஞ்சு என்னை வந்து உன் கூடயே கூட்டிக்கிட்டு போயிரு, நான் இவ்வளோ கஷ்டப்பட்டதுக்கப்புறம் எனக்கு வாழ்க்கையில் வாழுங்கிற எண்ணம் சுத்தமாகவே போயிருச்சு. உங்கள் மனசில் கவலையும் துன்பம் தான் அதிகமாகவே இருக்குது. நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையுமே தடுப்பதற்கும் உங்களை அவமானப்படுத்துவதற்கும் நிறைய நபர்களை வந்து முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாமே தெரிஞ்சுமே கூட நீங்கள் என்னமோ பண்ணுங்க, எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு தன் வேலையில் மட்டும் என்றைக்குமே குறிக்கோளாக இருக்கிறவங்க தான் கடகராசிக்காரங்க. கொடுத்து கொடுத்து சிவந்த கரங்களுக்கு சொந்தக்காரங்க. உங்ககிட்ட இருந்தது அப்படின்னா எடுத்து கொடுத்துட்டு போயிட்டே இருப்பீங்க. மற்ற ராசிக்காரங்களை மாதிரி இந்த சொல்லி காட்டுற பழக்கங்கிறது என்றைக்குமே கடகராசி கிடையாது. உங்களுடைய ராசிக்கு குரு பகவான் பார்த்தீங்கன்னா நான்காம் இடத்துலேருந்து ஆறாம் இடத்துக்கு வந்து வக்ர நிவர்த்தி ஆகிறாரு. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு வந்து வக்ர நிவர்த்தி ஆகிறாரு. இதன் மூலமாக நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றத்துக்கு கடகராசிக்காரங்க வரக்கூடிய நாட்களில் அடியெடுத்து வைக்க போறீங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. கடந்த காலகட்டங்களில் ஏதோ ஒரு கிடைக்கிற வேலைக்கு ஒரு பத்தாயிரம் சம்பளத்துக்கோ பாஞ்சாயிரம் சம்பளத்துக்கோ போய் குடும்ப கஷ்டத்துக்காக அந்த வேலைக்கு போயிட்டு இருந்திருப்பீங்க. உங்களுக்கு நீங்கள் படித்த படிப்புங்கிறது வேறையாக இருக்கும், உங்களுக்கு பிடிச்ச வேலைங்கிறது வேறையாக இருக்கும். இனி வரக்கூடிய நாட்களில் உங்கள் தகுதிக்கேற்ப நல்ல ஒரு வேலை அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்க போகுது. அது நீங்கள் ஒரு அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணாலும் சரி, இல்லை ஒரு ஐடி ஜாப்போ பிரைவேட் ஜாப்போ பேங்க் செய்யணும், நீங்கள் எங்கே வேலைக்கு ட்ரை பண்ணாலும் அந்த வேலை அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். கோர்ட்டு கேஸுன்னு ரொம்ப நாட்களாக வந்து அலைஞ்சிட்டு இருக்கிற நபர்களுக்கு உங்களுக்கு சாதகமாகவே வந்து விரைவில் தீர்ப்பு வரும். சனி பகவானினுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாகவே இருக்குது. இதனால் வருமானம் அப்படிங்கிறது பல வழிகளில் வரும். தொழிலில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள், புதிய பதவிகள் எல்லாமே தானாகவே உங்களை வந்து சேரும். ராகு கேதுவால உங்களுடைய செல்வாக்கு உயரும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா அந்த கேதுவால கொஞ்சம் கவனத்தோடு இருக்க வேண்டிய ராசி அப்படின்னா அது கடகராசிக்காரங்க தான். ஏன்னா கேது பகவான் என்ன பண்ணுவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் அந்த கணவன் மனைவி இருக்கிறாங்க அப்படின்னா இவங்களுக்குள்ள ஒரு சின்ன ஒரு மனக்கசப்பு, ஒரு பிரச்சனையும் சண்டையும் சச்சரவையும் மூட்டி விட்டுருவார். இனி வரக்கூடிய இந்த ஆறு ஏழு மாதங்கள் கணவன் மனைவிக்குள்ள நல்ல ஒரு ஒற்றுமையோடு இருக்க கற்றுக்குங்க. ஏதாவது ஒரு சின்ன ஒரு மனக்கசப்பு வந்துச்சு அப்படின்னா இது மிகப்பெரிய சிக்கலையும் கண்டிப்பாக உங்களுக்கு கேது பகவான் கொண்டு வந்து விட்டுருவார். இது ஒன்று மட்டும்தான் இனி வரக்கூடிய அந்த ஆறு ஏழு மாதங்களில் ஒரு கடகராசிக்கு ஒரு சின்ன ஒரு மைனஸ் பாயிண்டாக பார்க்கப்படுது. மற்றபடி நீங்கள் வரக்கூடிய நாட்களில் நல்ல ஒரு ராஜயோகத்தை தான் உங்களுக்கு குரு பகவானும் ராகுகேது பகவானும் உங்களுக்கு அற்புதமான நாட்களாக வந்து வழங்கியிருக்கிறாங்க. கடந்த காலகட்டங்களில் நீங்களும் ஒரு கம்பெனியில் வேலை செஞ்சுட்டு இருப்பீங்க. அந்த கம்பெனிக்காக நீங்கள் இரவு பகல் பார்க்காம உழைச்சிருப்பீங்க. உங்களுடைய சொந்த கம்பெனியை நினச்சி வேலை செஞ்சுருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு சரியான ஒரு அங்கீகாரம் அப்படிங்கிறது கிடைச்சிருக்காது. இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு, உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகளுடைய ஆதரவு முதற்கொண்டும் கிடைக்க போகுது. இனி தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது நிச்சயம் ஏற்படும். உங்கள் வாரத்துக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும். அந்தஸ்தில் நீங்கள் எதிர்பார்த்த உயர்வுக்கு போக போகிறீங்க. தொழிலில் இருந்த தடைகள் விலகுவது மட்டும் இல்லாமல் சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்குவீங்க. உற்பத்தியில் இருந்த தடைகள் நீங்கி தொழிலை விரிவு செய்வீங்க. வரக்கூடிய நாட்களில் விற்பனை அதிகமாகும். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். நீங்கள் செய்யக்கூடியது சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது நிச்சயம் உங்களுக்கு ஏற்படும். கடந்த காலகட்டங்களில் இந்த அஷ்டமத்து சனியால் பார்த்தீங்கன்னா கடகராசிக்காரங்களுக்கு திருமண நிலையில் மிகப்பெரிய சிக்கலையும் குழப்பத்தையும் ஏதாவது ஒரு பிரச்சனையும் உங்கள் வாழ்க்கையில் வந்துட்டு தான் இருந்திருக்கும். இதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் திருமணம் அப்படிங்கிறது அடைஞ்சிருது. ஆனால் இதில் ஆண்கள் தான் ரொம்ப ரொம்ப பாவம். ஏன்னா வயது முப்பது, முப்பத்தி நாலு, முப்பத்தஞ்சு, முப்பத்தேழு வயது வரைக்குமே நிறைய கடகராசி இருக்கக்கூடிய ஆண்கள் திருமண நிலை அடையாமல் இன்னுமே கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க.
அதாவது பார்த்தீங்கன்னா நிச்சயதார்த்தம் வரைக்குமே போனால் கூட ஏதாவது சொந்தக்காரங்க தெரிஞ்சவங்க ஏதாவது சொல்லி கெடுத்து விட்டுறாங்க. இந்த மாதிரி நிறைய சிக்கலை சந்திச்சுட்டு இருக்கிறீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் ஒரு ஆறு ஏழு மாதங்களில் உங்களுக்கு குரு பெயர்ச்சி மூலமாக நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு திருமண வாழ்க்கைக்குள்ள விரைவில் வந்து அடி எடுத்து வைக்க போறீங்க. வாழ்க்கை துணையை இழந்த கடகராசி ஆண்களோ பெண்களோ அடுத்து வந்து இரண்டாவது திருமணம், அதாவது மறுமணம் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு குழப்பத்திலே இருப்பீங்க. அப்படி இரண்டாவது திருமணம் பண்ணும்போது சொந்தக்காரங்க நம்மளை தப்பாக பேசிடுவாங்களா, இல்லை ஊர்க்காரங்க தப்பாக நினச்சிருவாங்களா, இந்த வயசுல இவளுக்கு எதுக்கு வந்து ரெண்டாவது மேரேஜ், அதான் குழந்தை இருக்குல்ல, அப்படி இப்படி நிறையா சொல்லுவாங்க. ஆனால் உங்களுடைய பொருளாதார சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி ஒரு துணை அப்படிங்கிறது கண்டிப்பாக அது ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்துக்கு கண்டிப்பாக தேவை. நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே இரண்டாவது திருமணத்துக்குள்ளே விரைவில் நீங்கள் அடி எடுத்து வைக்க போகிறீங்க. குழந்தை பாக்கியத்திற்காக இயங்கிய கடகராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு மேரேஜ் ஆகி நாலு வருஷம் ஆகுது சாமி, ஆறு வருஷம் ஆகுது, எட்டு வருஷம் ஆகுது, நாங்களும் போகாத ஹாஸ்பிட்டலில் பார்க்காத ட்ரீட்மெண்ட்டில் வாரத்தில் மூணு நாள் கோயிலுக்கு போய் வழிபாடு செஞ்சு வந்துட்டு இருக்கேன், எனக்கு பிள்ளை பேர் பாக்கியமே இல்லை சாமி அப்படின்னு தான் நிறைய கடகராசி நேயர்கள் வந்து சொல்லிட்டு இருக்கீங்க. இந்த குரு பெயர்ச்சி மூலமாக உங்களுக்கு உடல் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்தும் முழுவதுமாகவே நிவர்த்தியாக போகுது. ஏன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வந்ததுக்கப்புறம் கடகராசிக்காரங்க வாழ்க்கையில் நல்லது நடக்க போகுதுன்னு சொன்னாங்களே, இது வரைக்குமே இன்னைக்கு வரைக்குமே எங்கள் வாழ்க்கையில் நல்லதே நடக்கலை அப்படின்னு நிறைய கடகராசிக்காரங்க கொஸ்டினாக கேட்பீங்க. இந்த குரு பெயர்ச்சி மூலமாக நீங்கள் எதிர்பார்க்காத நல்ல திருப்பங்கள் மாற்றங்கள் எல்லாமே வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு அற்புதமான நல்ல நல்ல மாற்றங்கள் எல்லாமே வரக்கூடிய நாட்களில் நடக்க போகுது. பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி எல்லாமே மீண்டும் ஒரு முறை ஒன்றாக சேர்ந்து பேசக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக இருவரும் ஒன்றாக இணைந்து வாழ்வீங்க. கடந்த காலகட்டங்களில் காதலில் அதிகமான தோல்வியை சந்தித்த ராசி அப்படின்னா அது பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா கடகராசிக்காரங்க தான். ஏன்னா லவ் பண்ணிட்டு இருப்பாங்க, திடீர்னு ஒரு சின்ன ஒரு சண்டை சச்சரவு வந்த உடனே பிரேக்கப் ஆயிரும், இல்லை வீட்டில் பேரண்ட்ஸ் ஒத்துக்க மாட்டாங்க. இந்த மாதிரி நிறைய சிக்கலை சந்திச்சிருப்பீங்க. இனி வரக்கூடிய அந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய காதலை வெளிப்படுத்தும் போது அந்த காதல் கண்டிப்பாக கைகூடும். வீட்டில் போய் சொல்லும் போது பேரண்ட்ஸே உங்களுக்கு முன்னாடி நின்று திருமணம் செய்து வைக்கக்கூடிய வாய்ப்புகளே உங்களுக்கு அதிகமாகவே உள்ளது. உங்கள் எளிமையான பேச்சு திறமையால் நீங்கள் அனைவரையுமே கவர்ந்து இழுப்பீங்க. சமூகத்தில் உங்கள் பெயருக்கும் புகழுக்கும் படிப்படியாக முன்னேற்றம் வரப்போகுது. சிலருக்கு படிப்பதற்காகவும் வேலை விஷயமாகவும் தொழில் விஷயமாகவும் வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே கிடைக்க போகுது. உங்கள் குடும்பத்தில் கடந்த காலகட்டங்களில் எந்த ஒரு சுப நிகழ்ச்சியுமே நடந்திருக்காது. இனி வரக்கூடிய நாட்களில் உங்கள் குடும்பத்தில் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா திருமணம், சீமந்தம், புதிதாக வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க, கிரகப்பிரவேசம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் எல்லாமே தொடர்ந்து நடக்க போகுது. சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்கலாம்னு முயற்சி பண்ணுவீங்க. அந்த முயற்சிக்கு எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். கடகராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆண்களோ பெண்களோ அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ நீங்கள் எதிர்பாராத வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு இரட்டிப்பு மடங்காக கிடைக்க போகுது. உங்களோட வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா புதிதாக ஒரு மர்ம நபர் ஒரு வரப்போகிறார். அந்த மர்ம நபர் யாராக இருக்கிற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய நண்பராக இருக்கலாம், இல்லை உங்கள் சொந்தக்காரர்களாக இருக்கலாம், இல்லை தெரிஞ்ச நபர்களாக இருக்கலாம். இவர்கள் மூலமாக தவறான தீய பழக்க வழக்கங்கள் கண்டிப்பாக இவர் உங்களுக்கு கூட்டிகிட்டு போவார். இந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்கிட்ட கண்டிப்பாக கடகராசிக்காரங்க விலகி இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த மர்ம நபர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வரக்கூடிய அனைத்து விதமான நல்ல பலன்களை அனைத்துமே கெடுத்து விடக்கூடிய ஒரு நபராக இருக்கிறார். முடிஞ்ச அளவுக்கு யார் கூடயும் சேராமல் இனி வரக்கூடிய ஆறு ஏழு மாதங்களில் வாழ்க்கையில் முன்னேற்றத்திற்கு உண்டான பாதையை கடகராசிக்காரங்க பார்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது.
இதையெல்லாமே தவிர்த்துட்டு வந்தீங்க அப்படின்னா இனி வரக்கூடிய நாட்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அசுர வளர்ச்சியாக இருக்கும். என்னடா நம்ம கூடயே இருந்தவன் திடீர்னு கார் வாங்கிட்டான், பைக்கு வாங்கிட்டான், சொத்து பத்து வாங்கி போட்டான், கல்யாணம் பண்ணிட்டான் அப்படின்னு உங்கள் மீது வந்து உங்கள் நண்பர்களும் சொந்தக்காரர்களுமே பார்த்தீங்கன்னா உங்கள் மீது வந்து பொறாமை கொள்ள போகிறாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அற்புதமான மாற்றங்கள் வந்து வரக்கூடிய ஆறு ஏழு மாதங்களில் கடகராசிக்கு நல்ல ஒரு ராஜயோகத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே வரப்போகுது. முடிஞ்ச அளவுக்கு கடகராசிக்காரங்க எல்லா விஷயத்தையுமே கொஞ்சம் ரகசியமாக வச்சுக்கோங்க. எதையுமே யார்கிட்டையுமே நம்பி ஷேர் பண்ணாதீங்க. அது உங்களுக்கு மிகப்பெரிய சிக்கலையும் பிரச்சனையும் கடைசியில் கொண்டு வந்து விட்டுருது.